மாதா தொலைக்காட்சியின் கதைகள் ஆயிரத்தில் இது நானூறாவது கதை. பல்வேறு திசைகளிலிருந்து புறப்பட்டு வந்துள்ள கதை பிரியாக்களின் வேண்டுகோளுக்கு இணங்க இதோ அந்த ஆக்காட்டி பாட்டு. ஏ ஆக்காட்டி ஆக்காட்டி எங்கெங்கே முட்டையிட்டே எங்கெங்கே முட்டையிட்டே. ஏழு கடல், ஆறு கடலை கடந்து ஏழாவது கடலுக்கு போனால் ஏழு மலைகள், ஆறு மலைகளை கடந்து ஏழாவது மலைக்கு போனால் ஏழு பாறைகள், ஆறு பாறைகளை கடந்து ஏழாவது பாறைக்கு போனால் அங்கே ஏழு பொந்துகள், ஆறு பொந்துகளை கடந்து ஏழாவது பொந்துக்கு போனால் அங்கேதான் அமர்ந்திருந்தது அந்த ஆக்காட்டி குருவி. அந்த ஆக்காட்டி குருவியிடம் தான் இந்த கேள்வியை கேட்டேன். ஏ ஆக்காட்டி ஆக்காட்டி எங்கெங்கே முட்டையிட்டே எங்கெங்கே முட்டையிட்டே. எது இந்த ஆக்காட்டி குருவி? அந்த வனத்திலே வனாந்தரத்திலே யாராவது ஒரு மனித பதர் விலங்குகளையோ பறவைகளையோ வேட்டையாட வந்தால் வானத்தில் இருந்தபடியோ டிட்டிட்டோய் டிட்டிட்டோ என்று அச்சுறுத்தி எச்சரிக்கைப்படுத்தும் அந்த ஆக்காட்டி குருவிதானது. அசந்து போனது அந்த ஆக்காட்டி குருவி. என்ன மனிதர் இவர்? சாதாரணமாக ஒரு மனித பதர் ஒரு ஆட்டையோ மாட்டையோ கோழியையோ பொறிக்கலாமா, குருவியையோ அவிக்கலாமா அவிக்கலாமா பொறிக்கலாமா இப்படித்தானே நினைப்பான். அப்படி ஆஃப் ஆயிலாக போடலாமா என்று தானே யோசிப்பான். இவன் முட்டையை பற்றி அல்லவா பேசுகிறான். முட்டை என்பது என் அடுத்தடுத்த சந்ததி அல்லவா? யோசித்த ஆக்காட்டி குருவி தன் கூரிய விழிகளை இன்னும் கூர்மையாக்கி தன் அலகை எவ்வளவு தூரம் அகல திறக்க முடியுமோ திறந்து, தன் சிறகுகளை எவ்வளவு அகலமாக விரிக்க முடியுமோ விரித்து பதில் சொல்ல ஆரம்பித்தது ஆக்காட்டி குருவி. ஏ ஆக்காட்டி ஆக்காட்டி எங்கெங்கே முட்டையிட்டே எங்கெங்கே முட்டையிட்டே. நான் கல்ல தொலைச்சு கருமலையில் முட்டையிட்டேன் கருமலையில் முட்டையிட்டேன். நான் இட்டது நாலு முட்டை, பொரிச்சது மூணு குஞ்சு. மூத்த குஞ்சு கரை தேடி மூணு மலை சுத்தி வந்தேன், நடு குஞ்சு கரை தேடி நாலு மலை சுத்தி வந்தேன், இளைய குஞ்சு கரை தேடி போகையிலே போகையிலே அந்த காணா கோரத்தி மகன் கண்டிருந்து கண்ணி போட்டான் கண்டிருந்து கண்ணி போட்டான் கண்டிருந்து கண்ணி போட்டான். ஏன் காலு ரெண்டு கண்ணிக்குள்ள ரெக்க ரெண்டு மாரடிக்க ரெக்க ரெண்டு மாரடிக்க நான் பெத்த மக்கா நான் பெத்த மக்கா. நான் அழுத கண்ணீர் ஆறா பெருகி ஆன குழுப்பாட்ட, பள்ளம் பெருகி பன்னி குழுப்பாட்ட, ஏரி பெருகி எருது குழுப்பாட்ட, குளமா பெருகி குதிரை குழுப்பாட்ட, நாம் பெத்த மக்கா.
உங்களை பாதியில விட்டுப்பட்டு பரலோகம் போறேனே, பரலோகம் போறேனே, போறேனே, போறேனே. அப்போது அந்த அசரீரி கேட்டது, ஏ தத்தும் குருவியே நீ கதறி எழக்கூடாது, மாதா டிவி குருவியே நீ கதறி எழக்கூடாது, வலை என்ன பெருங்கண்ணம்மா, அதை எருக்க வழிகளும் இருக்குதம்மா. ஏ தத்தும் குருவியே நீ கதறி எழக்கூடாது, வலை என்ன பெருங்கண்ணம்மா, அதை எருக்க வழிகளும் இருக்குதம்மா. ஏ தன்னே நான் நன்னே தன்னன்ன நான் நன்னே தான் நன்னானே தன்னானே தான் நன்னானே. மாதா டிவியின் சிறார்களே, தன்னம்பிக்கை தரும் தரமான இது போன்ற நாட்டுப்புற பாடல்களை தவறவிட்டு விடாதீர்கள். இது நான் ஏழாம் கிளாஸ் படிக்கும் போது எனக்கு எங்க குன்னாத்தி பெரியாய் பாடின பாட்டு. தாத்தா பாட்டிகளை அண்டி போங்கள், அணைத்தி அணைத்தி இது போன்ற பாடல்களை கேளுங்கள், வாழுங்கள், வளமாக இருங்கள்.
அருமையான கதைகள் ஆயிரம்.